அடைய பஞ்ச பசங்க செஞ்ச மார்க்க பாருங்க, இவளிட தீர்க்க கேளுங்க. அடைய பஞ்ச பசங்க செஞ்ச மார்க்க பாருங்க, இவளிட தீர்க்க கேளுங்க.
மகாராஜா.
ஏண்டா, இவள் யார் தெரியுமா?
ஓ, யாரு?
இவள் சாதாரண குறத்தி அல்ல.
ஆமா,
இவள் யாரை போல தெரிகிறது தெரியுமா?
யாரு? இப்ப பீடி யாருப்பா பிடிக்கிட்ட?
ஏய் ஏண்டா, இவள் யார் தெரியுமா?
ஞாபகம். ஓ, யாரு?
கொண்ட பெண்ணை அனுப்பியவர்கள் குறியூரி பாரோ, எங்களுடைய தெருக்கறிவாரோ. கொண்ட பெண்ணை அனுப்பியவர்கள் குறியுரைப்பாரோ, எங்களுடைய தெருக்கறிவாரோ. மனத்தில் நாமும் தேடுவது வடிவெடுத்தாலோ பூனை போல் பதுங்கி நின்றாலோ. மனத்தில் நாமும் தேடும் போது வடிவெடுத்தாலோ பூனை போல் பதுங்கி நின்றாலோ. மனத்தில் நாமோ
மகாராஜா.
இவள் யாரை போல தெரிகிறது தெரியுமா?
யார்?
ஏண்டா, இவள் மேல்நாட்டு மலை குறைச்சி அல்ல, இவள் தான் பாஞ்சாலி போல் தெரிகின்றது எனக்கு எனும்.
ஓ, ஆ, உண்மைதான்.
ஏண்டா,
ஓ,
எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா
இந்த பாண்டவர்கள் இருக்கின்றார்களே, நாம் கானகத்திலே தேடும் பொழுது எங்கிருந்து மறைந்திருந்தார்களோ தெரியவில்லை.
ஆமா, ஆ, ஆமா, ஓ, ஆ,
ஏண்டா, அப்படி மறைந்திருந்து நாம் கானகத்திற்கு வந்திருக்கும் பொழுது இந்த பாஞ்சாலியை குறப்பெண் போல் அனுப்பியிருப்பதாக எனக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது.
ஆ, ஆமா, ஆ,
அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா இவளை?
என்ன செய்யணும்?
ஏண்டா, இவ்வளவு மேல்நாட்டு குறத்தி இருந்தா பாதம் கீழே படியாது, கீழ்நாட்டு குறத்தி இருந்தா பாதம் கீழே படியும்.
ஓ, உண்மைதான். சரியா?
இவளை நடக்க சொல்றான், முன்னாடி பார்க்கலாம்.
அம்மா, ஒரு வாட்டி நடந்து காமி.
நடக்கிறதே சரியில்லையே.
இது
இன்னொரு
தானே கேட்டாங்க.
இன்னொரு மணி நட, இன்னொரு மணி நட.
ஸ்டாப் சொல்லு, அது கூட தெரியல.
இந்த நடையும் சரியில்லை. இன்னொரு மணி நட.
மகாராஜா எப்படி இருக்குது?
கவலன் ஏண்டா
அவளே தான் மகாராஜா, அவளே தான் அது.
மேல்நாட்டு குர்த்தி என்றாக கீழே பாதம் படியாது, பூமியிலே தரையில் பாதம் படியாது.
படியாது. ஆமா, படியாது.
இவள் கீழ்நாட்டு குறத்தி.
ஆமா,
இவள் நம்மிடம் பொய் உரைக்கின்றிருக்கின்றாள்.
நல்லா கால் மகாராஜா, கால் நல்லா படித்து நடக்கும் போது
சொன்ன வார்த்தை பார், பட்டு பட்டு.
ஏய், இவதான் அவ, அவ தாண்டா இவ.
ஆமா ஆமா,
அவள அவளேதான் இவ, இவதான் அவ.
அவளே தான் அவ. ஆமா, இவதான் அவ, அவளே தான் இவன்.
பாஞ்சாலி தான் குறத்தி, குறத்தியான்றதான் பாஞ்சாலி.
குறத்தி குறத்தி தான் பாஞ்சாலி. ஆமா,
ஏய், இவளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டாம்?
நெஞ்சில் ஆலோசித்து நேர்வழியை பார்க்கும் போது, நெஞ்சில் ஆலோசித்து நேர்வழியை பார்க்கும் போது பஞ்சபாதகம் எல்லாம் பாஞ்சாலி இவளேயாகும். அஞ்சாமல் விலங்கை பூட்டி சிறுதலில் அடைப்பெரியானால் செங்கமல மலரை போன்ற காக கோழை இவளேயாகும். வேண்டாம். கவலன், இவள்தான் பாஞ்சாலி.
ஆமா,
இவளை சிறையில் அடைத்து விடுவாய்.
அடைத்து
பிறகு யார் தேடி வருகிறார்கள் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
போட சிறைப்படுறா.
என்ன செய்வேன்?
சாணி அடிக்க போறாங்களாம்.
இந்த பிரகாரம்
சொல்லிட்டு வாங்க.
சொல்ல போய் புறத்தை சிறைபிடிக்க அகோதரப்படியாக இவ்விதமாகத்தானே குரத்தியை சிறைப்பிடிக்க குறவன் வருகின்ற விதம் காண்க. அதன் பிறகு கதை தொடரும்.
கண்ணான சொல்படிக்கு காலாயங்கள் கண்ணான சொல்படிக்கு காலாயங்கள் கண்ணாடிய தேடி வரே.
கண்ணாடிய தேடி சொல்லிடுங்க. ஐயா சாமி, ஐயா சாமி, நானே சாமி மேல்நாட்டு குறவு சாமி, மேல்நாட்டு குறவு.
காப்பது. ஆமா, மேல்நாட்டு குறவனா?
ஆமா சாமி.
மேல்நாட்டு இங்க என்னத்துக்கு வந்த, எதுக்கு வந்த, ஏன் வந்த, என்ன வேலை இங்க, என்ன வேலை உனக்கு?
சாமி எங்க பொண்டாட்டி வந்துருச்சு சாமி, ஊரை விட்டு ஊரு விட்டு ஊரு.
நம்ம பொண்டாட்டியா?
நான் என் பொண்டாட்டி சாமி, என் பொண்டாட்டி சாமி, என் பொண்டாட்டி வந்துருச்சு சாமி.
அதான் நம்ம பொண்டாட்டி சொன்ன. ஆ சரி. ஆமா ஆமா, பார்த்தா சொல்றானே.
அதை தேடிக்கு வாங்க சாமி. பாத்தியா சாமியாரா அடையாளம் சொல்லிட்டா செக்க செவந்து இருப்பா, சிங்காரமே தாண்டி இருப்பா.
அடையாளம் எப்படி இருக்கும்? ஏய் அதான் கம்மியாட்டியா?
ஐயா சாமி, சாமி
ஏன் விட்றா? ஏங்கால ஏன் விட்றா?
சாமியை கொண்டாடி வந்துச்சு சாமி.
அதுக்கு ஏங்கால விழுந்தா உன் பொண்டாட்டி நானே வச்சுக்கணும் நான்
என்ன சாமி நீ ஊர்ல பெரிய நாட்டா மாட்டே சாமி?
ஒரு வேலை.
பார்த்தா சொல்லிடு சாமி.
நாட்டாம யாருன்னா ஊரை விட்டு ஊரு போயிட்டு கோவத்துல வந்துடுறான்னு வச்சுக்க, உனக்கு தெரியாது
ஓ அப்படியா? ஆ ஓ நாட்டாம
உன்னை நாட்டாமன்ற முறையில உன்னை சொல்ல மாட்டாங்க சாமி.
இருக்குமா? யாருன்னா பாத்தியா வந்தாங்களான்னு கேக்குறாங்க பொண்ணு.
நான் என் காலில் விழுந்து ஒரு வேலை இப்போ அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கணும்.
சரி, எத்தனை பேர் வருவாங்க. ஆனா அவங்க பொண்டாட்டி என்ன
ஆமா ஆமா ஆ
அடையாளத்தை சொல்லு சாமி.
அவங்க பொண்டாட்டி எப்படி இருப்பா?
ஆமா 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 ஆமா
சிவப்பா இருப்பாளா, கருப்பா இருப்பாளா, மோசமா இருப்பாளா, அது கேளு.
அது அதான் அடையாளம் சொல்லு சாமி.
அதான் சொல்லிட்டா
ஆமா
ஆ சாமி,
இன்னும் என்ன எடுத்தா சொல்லு.
சாமி நம்ம கிட்ட அகட உலகம் பேசாத.
ஆமா ஆமா.
நான் குறவன் நினைச்சுக்காத சாமி.
ஆ
என்னை நல்லா உற்று நோக்கி பாரு சாமி.
அச்சிட மகாராஜா, அச்சிட்டார் மகாராஜா. ஐயோ சாமி, சரி, ஏன் சாமி இப்படி வந்த? நீ வந்த காரணம் என்ன? ஒண்ணுமே புரியல ஐயா மகாராஜா.
நாங்களும் துரியோதனாக வஞ்சிக்கப்பட்டு 12 வனம் ஓராண்டு ஐயாண்டு கழித்து வந்தால் பிரிந்து மாதம் என்று சொல்லிவிட்டார்.
ஆமா ஆமா, 12 வனம் ஓராண்டு அஜ்ஞாத கழித்து வந்தால் ஆமா, அதனால்
அதாவது 11 ஆண்டு
11 ஆண்டு 11 மாதம்
11 மாதம் 3 தினங்கள் ஆகிவிட்டது. இன்னும் 21 நாள் இந்த பாலைவனத்தில் காலம் கழிக்க வேண்டும்.
ஆகிவிட்டது. 21 நாள் ஆமா ஆமாம்.
ஆனால் உண்ண உணவோ உருந்த அருந்த ஜலமோ கிடைக்கவில்லை.
உண்ண உணவு அருந்த ஜலம் கிடைக்கவில்லை.
எங்க மாமாவாகிய கண்ணபிரான் கொடுத்த கட்டளைப்படி துரியோதன இடத்தில் சென்னலை வாங்கி வந்தால் இந்த பாலவனம் சோழவனம் தெரிவித்து விட்டார்.
ஆமாம் ஆமா. துரைநிலத்தில் ஆமா சன்னல் ஆமா தெரிவித்து விட்டார்.
என் மனைவியோ வந்தால் வந்து சிறையில் ஆட்பட்டுக் கொண்டு வருகிறார்.
ஆமாம் ஆமா ஆமா.
அதை கண்டு துரியோதனிடமிருந்து சென்னலை பெற்றுக் கொள்ள வேண்டும். 10 நாளாகி ஐயா பாவையாரம் வீடு வந்து 10 நாளாகி ஐயா பாவையாரம் வீடு வந்து
சன்னலை பெற்றுக்கொண்டு
என்ன சொல்ற?
10 நாளாச்சு சாமி.
பொண்டாட்டி வந்து சரி இரு, 10 நாளா ஒரு பொண்டாட்டி வீட்டை விட்டு போனா எனக்கு என்ன பண்ணிக்கிற நீ?
ஊரு விட்டு சாமி, அது ஒரு நாள் வந்துச்சு, ராவாய் போச்சு. அப்புறம் பொறுமையா தேடி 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 வர சாமி.
ஓஹோ, தேட முடியல.
ஆமா.
தேடி வர சாமி, கிடைக்கல சாமி.
எத்தனையோ ஊர்ல தேடனா முடியல, கண்டுபிடிக்க முடியல.
சாமி
ஆமா, என்ன என்ன எடுத்து வந்த பொண்டாட்டி அதை சொல்லு.
அப்படியே சாமி, அக்காலத்து கூட அஞ்சு கறிவேப்பில தானே பிப்பா.
அப்பா இப்ப தானே தெரிஞ்சு போறவா உன் பொண்டாட்டி எப்படின்னு
எப்ப சொல்லலாம். அவன் என்னன்றான்னா இப்ப சொன்ன பாரு, கக்கத்தில் கூட ஏறி கறிய அதான்டா எப்பா
அக்காலத்துல கூடி ஏந்தி.
யார் தான் காமிச்சா?
இப்ப சொல்றான் அந்த ஆளு பொண்டாட்டி அவன்கிட்ட வந்தாலும் அடா இதா கறிப்பிள்ளை, அடா
சாமி ஒழுங்கா ஒழுங்கா பேசாம, நான் குறை பேசாத பேசி நானே பேசுறேன் சாமி. நீங்க அதை விட மோசமா பேசுறீங்களே.
அடா கறிப்பிள்ளை விற்கும், கறிப்பிள்ளை விற்க வந்தாலும் இந்த வீதியில இவன் பார்த்தானா பொண்டாட்டி தூக்கி காமிச்சாலும் அந்த கூடிய அப்படியே
ஆமா நான் பார்த்தேன்.
நீங்க பாக்கிறதுல நல்லா பழைய சாமி.
ஆஹா அவன்
நீ
ஆமா ஆமா.
சொல்றான், கறிப்பிள்ளை அப்படியே கறிப்பிள்ளை தலை தலை தலைன்னு இருந்துச்சா பாரு.
தலை தலை தலைக்கு சாமி அந்த கூட.
ஆமா, அதோட வந்தா இன்னும் ஏன்னா இட்டு வந்தா கூட சொல்லு.
ஆ.
ஆமா கூட.
ஒரு பிள்ளை தாயும் மக ஓடி வர கண்டீர்களா? ஒரு பிள்ளை தாயும் மக ஓடி வர கண்டீர்களா?
எப்பா வந்தா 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 பார்த்தா முன்னாடி பார்த்தா அவன் பொண்டாட்டினா ஏடா விடமா பேசி எங்க மகாராஜா புடி சிறைக்குள்ள அடிச்சுட்டாரு.
சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே சாமி.
சாவிக்கு யாரு குடுத்து போய்க்கிறாரு.
ஆ
எப்பா பெரிய சாவியா சின்ன சாவியா?
நம்ம சாவி பெருசுதான் கொஞ்சம், அப்பதான் திறந்து யாரும் உள்ள போக முடியாது.
பெரிய சாவி கூட்டுக்குதா? நீ திறந்தா தான் சாவி போட்டு
சாமி உன் காலில் விழுவேன் சாமி.
ஆமா உண்டு நல்ல
என் பொண்டாட்டி தந்து விடு சாமி.
முடியாதுடா.
முடியாது முடியாது.
முடியாதா?
ஆமா ஆமா.
அப்படியே சொன்ன. அட பொண்டாடி ஈட்டா பாக்கரி பாயிலே பாருடா, உன்னை வாட்டுவே பஞ்சு போல வாட்டுவே. பொண்டாடி ஈட்டா பாக்கரி பாயிலே பாருடா, உன்னை பஞ்சு போல வாட்டுவே பாருடா. பொண்டாடி ஈட்டா பாக்கரி பாயிலே பொடி பொடி வாட்டுவே பாருடா. பாருடா, உன்னை பஞ்சு போல ஆக்குவேன். அடே திறந்து விடுறியா இல்லையா?
ஏடா சாவி எங்கிட்டு இருக்குது?
கை திறந்து விடு.
நான் பார்த்து தந்து விட்டுக்குள்ள என்ன அவசரா பொருண்டா?
என்னத்த பாக்குற? ஏய், நான் யாரு எவருன்னு தெரிஞ்சு பொருளான்னு சொல்றேன்.
மகாராஜா மகாராஜா போரு மகாராஜா, சாவி எங்கிட்ட தாங்குது, நான் திறக்கணும்.
ஆ ஆ தரேன். ஆ
கொஞ்சம் இரு. அதுக்கு தான் வந்து ஊரை விட்டு ஊரை வந்தாங்கன்னா குறவங்கிட்டலாம் சவகாசம் வச்சுக்கூடாது.
அப்பா போச்சு.
ஏன் அவன் ஒரு குறவும் இல்லை, அவன் கூச்சல் போட்டா
9 கோயில் 9 நாடுல வர்றான்.
அவங்க குறை வாய்க்கு பொல்லாத வாய்க்கு இந்த வம்புலாம் தேவையில்ல.
காட்டுங்குது சாவி அந்த மகாராஜா யாரு கொடுத்துட்டு போட்டாரு? நான் என்ன பண்ணிட்டான்?
அந்த சாவி போட்டு
ஐயோ சாமி திறந்து விடு சாமி, பட்டுன்னு நேரம் ஆச்சு.
ஏன் இருடா, போடுறா, ஏய் இருடா, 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 இருடா,
10 நாள் ஆச்சு சாமி ஊரை விட்டு வந்து கொள்ளாடி புள்ளியில ஐது சாமி. ஏ சாமி தரேன்.
இருடா, இருடா. 10 நாளா பொறுத்து
சாமி குழந்தை குட்டியில ஐது ஒரே முறையான ஐது சாமி.
10
அவன் வம்புலாம் தேவையில்ல.
ஆமா.
சாவி போட்டு தந்து அவன் பொண்டாட்டி கொண்டு அவன்கிட்ட கொடு.
சரி சரி, நான் சாவி போட்டு தந்துறேன்.
சாவி போட்டு தரல, சாவி போட்டு தர என்னது
மகாராஜா
ராசுகுட்டி ராசுகுட்டி
ஏ பரவா கடவுள் முன்னாட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டேன் நானு.
அப்படியா? என்ன?
பத்திரமா வச்சு பார்த்து வச்சிருந்தேன்டா.
ஆ போ.
ஓ சாமி
ராசுகுட்டி உனக்கு எது ஆகலையா சாமி? அந்த பால் திருவாரூர் எதுவும் பண்ணல சாமி. சாமி உனக்கு எது ஆகலையா?
எங்க காவல்காரன் எட்டு போய் வச்சிருந்தோம்.
ஆ.
உன் பொண்டாட்டி இது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு இருக்குதா இல்ல சரியா பார்த்து அப்புறம் குறை சொல்லக்கூடாது.
ஐயோ சாமி, உங்க பேச்சு போதும் சாமி, நீங்க போங்க. எங்க பொண்டாட்டி நாங்க பாத்துக்கிறோம் சாமி.
சரி சரி.
10 நாளாச்சு.
ஆ
டெய்லியுமே தலை சீவி எண்ணெய் போடும், தலை சீவும் குளிக்கும் எல்லாம் பண்ணும்.
ஆ ஆ அது நாங்க பாத்துக்கிறோம் சாமி.
இந்த 10 நாளா ஒண்ணு கூட பண்ணல. பேன் கிணக்குது என்னன்னு பாரு.
பேரு இருக்கா ஈரம் இருக்கா நாங்க பாத்துக்கிறோம் சாமி.
சாமி கவனம் ஏறித்த கண்ணாளரே
சொல்லு சாமி. சொல்லு ராசுகுட்டி சொல்லு.
சாமி, அந்த கோபாலக்கண்ணனோட வார்த்தையை கேட்டு இந்த அஸ்தினாபுரம் வந்து அந்த துரியோதனனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் குறி சொல்லி அதற்கு அந்த துரியோதன கோபப்பட்டு என்னை சிறையில போட்டான் சாமி.
ஏ ஏ ஆ பாஞ்சால ஆ ஆ அப்படி ஆடு சாமி. சரி, என் மாமாவை கண்ணபிரான் வார்த்தைப்படி அந்த சென்னலை பெற்றுக்கிட்ட சாமி.
சாமி, அவங்களுக்கு குறி உரைச்சு அந்த சென்னலை வாங்கிட்டு சாமி.
ஆ ஆ வாங்கியாச்சா சாமி?
இப்ப நம்ம இந்த சென்னலை எடுத்துக்கின்னு அந்த உபலாயப்பட்டணம் போயிட்டு இந்த 3 நாளே விளையக்கூடிய சென்னல்ல விதைச்சு அந்த 27 நாளையும் நம்ம கழிக்கணும் சாமி.
கொடுத்துட்டாங்களா? கூட்டினாரியா? ஆ ஆ அப்படியே ஆகட்டும். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க.
நாங்க சத்தியம் செய்யணும் முன்னாடிக்கிட்ட நான் கொடுக்குறோம் கேக்குறதுக்கா சென்னல் கொடுக்கணும் சத்தியம் செய்யிட்டோம்.
என்ன சத்தியம்? ஆ தன்னலை ஆ
தேவையில்லை தேவையில்ல
மாட்டாரா நான் கண்ணில போடுற அவத்துல உங்க அம்மா வாங்கினது உங்க பொண்டாட்டி வாங்கினது
ஆ ஆ
டேய் நீ வறுத்தி போடு, முதல்ல அதுல போடு.
பார்த்தேன்.
எந்த வாழல வறுத்து போடு, வறுத்தி கொடு, வறுத்தி கொடு, போடு.
உங்க ஒண்ணு வாழையில வறுத்து போடு, அதுதான் சிக்கனமா இருக்கா? உங்க அம்மாள்த பெருசா இருக்கா? உங்க ஒண்ணு வாழையில வறுத்து போடு.
சுவாமியே, நீயும் என்னுடைய தமையனும் சென்னலை வாங்கி வந்து விட்டேன்.
இப்பொழுது உபலாபுரம் சென்று என் மாமாவை கண்ணபிரானிடம் இந்த பொருளை ஒப்படைத்தால், அதாவது எந்த ஒரு தானியமும் வளர்க்காமல் போட்டால் முளைக்கும். ஆனால் இவங்களும் நம்மளை சூதாக நினைத்து வறுத்து போட்டிருக்கார்கள். அதனால் என் மாமாவிடம் போய் கொடுத்தால் என்ன ஆலோசனை என்று சொல்வார். அதை போகலாம்.
கேளுங்கள் கேளுங்கள் சபையாளரே, பாஞ்சாலி குறவஞ்சி என்ற நாடகம் முற்று பெற்று விட்டது. எப்படி என்றால், அசினாபுரத்திலே சென்று.